வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை அனுப்புனர் மருத்துவர் சு ராஜா MBBS MD, மாவட்ட சுகாதார அலுவலர், பெறுநர் முதலமைச்சரின் தனிப்பிரிவு, தலைமைச் செயலகம், சென்னை. நாக்கா எண் 2838/ஆ4/2024. நாள் பார்த்தீங்கன்னா 1/6/2024. ஐயா பொருள்: முதலமைச்சரின் தனிப்பிரிவு மனு மீது நடவடிக்கை எடுத்து அறிக்கை சமர்ப்பித்தல் தொடர்பாக. பார்வை: பா சுகுணா, 1/369, மாரியம்மன் கோவில் தெரு, கள்ளக்குறிச்சி வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரது மனு எண் 8032800. மனு எண் மற்றும் நாள் 8032800, 31/5/2024. மனுதாரரின் பெயர் மற்றும் முகவரி: பா சுகுணா, 1/369, மாரியம்மன் கோவில் தெரு, கள்ளக்குறிச்சி வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரது மனு எண் 8032800. கோரிக்கையின் விபரம்: பிறப்பு இறப்பு பதிவாளர்கள் உரிய காலத்திற்குள் சான்று அளிக்காமைக்காக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோருதல் குறித்து புகார் மனு. நடவடிக்கையின் விபரம்: மேற்படி மனுதாரரின் புகார் குறித்து விரைவாக நடவடிக்கை எடுத்து மனுதாரருக்கு அரசு விதிகளுக்கு உட்பட்டு அவர் கோரிய சான்று மற்றும் தகவலை அளித்து அதன் விபரத்தினை இவ்வலுவலகத்திற்கு தெரிவிக்க இம்மாவட்டத்தில் உள்ள சின்னசேலம் மற்றும் சங்கராபுரம் வட்டாட்சியர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா? மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒப்பம்: மருத்துவர் சு ராஜா, மாவட்ட சுகாதார அலுவலர், கள்ளக்குறிச்சி. நகல்: பா சுகுணா, 1/369, மாரியம்மன் கோவில் தெரு, கள்ளக்குறிச்சி வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். உண்மை நகல் உத்தரவுப்படி நிர்வாக அலுவலர் கையொப்பமிட்டுள்ளார். இதேபோல் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு நம்ம ஏதேனும் ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு மனு அனுப்பினாக்கா, அந்த மனுவின் சம்பந்தமாக மற்ற துறையிலிருந்தெல்லாம் கூட இது போன்ற தகவல்கள்லாம் நாங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, மனு ஏற்கப்பட்டது, மனு நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு பதில் தருவாங்க. ஆனால் அந்த வருவாய்த்துறையில் மட்டும் பார்த்திங்கன்னா தரவே மாட்டேன்றாங்க. அதே போல் வருவாய்த்துறையிலேருந்து ஏதேனும் உங்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்குமே ஆனால் அந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா எனக்கு வருவாய்த்துறையில் நான் போடப்பட்ட ஒரு மனுக்கு கூட சரியான முறையில் இதேமாரி எனக்கு இதுவரை பதில் வந்ததே இல்லை. அதனால தான் தெரிவிக்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.